பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஏழு வகைநுண் கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி ஏழு புள்ளி மூன்றில் மூன்றாம் கணக்கு பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள சார்புகளுக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளியில் லக்ராஞ்சியின் சராசரி மதிப்பு தேற்றம் ஏன் பயன்படுத்த முடியாது என்பதை விளக்குகன்னு கேட்கப்பட்டுள்ளது. லக்ராஞ்சியின் சராசரி மதிப்பு தேற்றம் என்பது இரண்டு நிபந்தனைகளை கொண்டுள்ளது. அதாவது மூடிய இடைவெளி ஏ கமா பியில் வகையீடு தொடர்ச்சியாகவும் திறந்த இடைவெளி ஏ கமா பியில் வகையிடத்தக்கதாகவும் அமைஞ்சதுன்னா லக்ராஞ்சியின் இடைமதிப்பு தேற்றத்தை நம்ம பயன்படுத்தலாம். இங்கே வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பானது எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது எக்ஸ் பிளஸ் ஒன்று by x comma x belongs to minus ஒன்று கமா இரண்டு என்பது இடைவெளி. இதில் பகுதியில் எக்ஸ் என்ற மதிப்பு இருக்குது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடைவெளியில் பூஜ்ஜியம் என்ற எண் இருக்கிறதுனால இந்த சார்பில் பூஜ்ஜியம்னு எக்ஸிற்கு பிரதியிடும் பொழுது பகுதி மதிப்பு பூஜ்ஜியம் ஆயிடும். எனவே அதனுடைய மதிப்பு இன்ஃபினிட்டி, வரையறுக்க இயலாததாக மாறிவிடும். எஃப் ஆஃப் பூஜ்ஜியம் எக்ஸ் ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என பிரதியிடும் பொழுது எஃப் ஆஃப் பூஜ்ஜியத்தின் மதிப்பானது பூஜ்ஜியம் பிளஸ் ஒன்று பை பூஜ்ஜியம் ஒன்று பை பூஜ்ஜியம் எனும் பொழுது மதிப்பு இன்ஃபினிட்டி, வரையறுக்க இயலாது. இப்போ வரையறுக்க இயலாது அப்படின்னாவே அந்த மதிப்பு தொடர்ச்சியற்ற சார்பாக அமையும். எக்ஸ் ஈக்குவல் டு பூஜ்ஜியத்தில் எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது தொடர்ச்சியற்றது, தொடர்ச்சி அற்றது. எனவே லக்ராஞ்சியின் இடைமதிப்பு தேற்றத்தை பயன்படுத்த முடியாது. தேர்ஃபோர் லக்ராஞ்சியின் சராசரி மதிப்பு தேற்றத்தை பயன்படுத்த முடியாது. இனி இரண்டாம் சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாம் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது மாடுலஸ் ஆஃப் மூன்று எக்ஸ் பிளஸ் ஒன்று comma x belongs to minus ஒன்று கமா மூன்று. இந்த சார்பு பார்க்குறோம் அப்படின்னா இது தொடர்ச்சியானதாக அமையுமா அப்படின்னு பார்த்துட்டோம்னா இது ஒரு தொடர்ச்சியான சார்பு தான். அதே போல் பகுதி மதிப்பு இருந்தால் தான் நமக்கு இன்ஃபினிட்டிவாக கிடைக்கும். வகையிடத்தக்க சார்பான்னு பார்க்குறோம் அப்படின்னா இதனுடைய வகையீடு x by modulus of x, f dash of x என்பதை எழுதிட்டோம் அப்படின்னா எப்படி மாடுலஸ் ஆஃப் எக்ஸின் வகையீடு x by modulus of x, x தவிர வேறு எந்த ஒரு எண்ணம் இருந்தாலும் அதை நம்ம இப்போ பெருக்கல்ல எழுதலாம் மதிப்பு. அப்போ எக்ஸ் பை மாடுலஸ் ஆஃப் எக்ஸ்னா எக்ஸிற்கு பதிலாக மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது, பை மாடுலஸ் ஆஃப் எக்ஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, மூன்று எக்ஸ் ப்ளஸ் ஒன்றின் வகையீட்டை பெருக்கல்ல எழுதணும். ஒன்றின் வகையீடு பூஜ்ஜியம் ஆயிடும். மூணு பெருக்கல் ஒன்று எனும் பொழுது மதிப்பு மூன்று. எனவே மூணு பெருக்கல் மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை மாடுலஸ் ஆஃப் மூன்று எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, இது வகையீட்டு மதிப்பு. இந்த இடைவெளியில் இது வகையிடத்தக்கதான்னு பார்க்குறோம் அப்படின்னா இந்த எக்ஸிற்கு பதிலாக ம பகுதி மதிப்பில் இருக்கிறதுனால இந்த பகுதியில் மைனஸ் ஒன்று பை மூன்று என பிரதியிடும் பொழுது பகுதி மதிப்பு பூஜ்ஜியம் ஆயிடும். பகுதி மதிப்பு பூஜ்ஜியம் ஆயிடுச்சு அப்படின்னாவே அது ஒரு வரையறுக்க இயலாத சார்பு ஆகும். மைனஸ் ஒன்று கமா மூன்று என்ற இடைவெளியில் பர்டிகுலராக எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று பை மூன்று என்ற மதிப்பில் எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது வகையிடத்தக்கது, வகையிடத்தக்கது அல்ல. மைனஸ் ஒன்று கமா தீர்வு எழுதுகிறோம் அப்படின்னா மைனஸ் ஒன்று கமா மூன்றில் எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது தொடர்ச்சியானது, வகையிடத்தக்கது அல்லன்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். தேர்ஃபோர் லக்ராஞ்சியின் சராசரி மதிப்பு தேற்றத்தை பயன்படுத்தும் பொழுது சராசரி மதிப்பு தேற்றத்தை இந்த சார்பிற்கு பயன்படுத்த இயலாது. Thank you.